வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நேற்று இந்த மாட்டுப் பொங்கல்பாங்க, மாடுகளெல்லாம் அலங்காரித்து விவசாயி எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போவாங்க. இப்போ சிட்டியில் அது ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சு. பட் இப்போ மாடர்ன் டைம்ஸில் போன ஒரு முப்பது நாற்பது வருஷமாக இன்றைக்கி திருவள்ளுவர் தினம்னு இதை கொண்டாடுவாங்க. திருவள்ளுவரோட பிறந்த நாள்னு. நம்மளுக்கு திருவள்ளுவர் இன்றைக்கி தான் பிறந்தாருங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. திருவள்ளுவர் எப்போ பிறந்தார், எவ்வளோ வருஷத்தில் இருந்தாருங்கிறது பல பேர் பல இடத்துல டிபேட் பண்ணுறாங்க. பாப்புலராக எல்லாரும் சொல்கிறது இயேசு கிறிஸ்துவருக்கு முன்னாடி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பிறந்ததாக சொல்கிறாங்க. திருவள்ளுவர் பிறந்து கொஞ்ச நாள் இருந்தது மயிலை அப்படிங்கிற ஏரியா, மயிலாப்பூருங்கிறதையும் சொல்கிறாங்க. இதில் நான் இருக்கிற ஏரியாவும் மயிலாப்பூர்லேருந்து ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் தள்ளி தான் இருக்கும். ஆனால் அந்த காலத்தில் ஜெனித் ஆஃப் கல்ச்சர், தமிழ் கல்ச்சருங்கிறது மதுரையில் இருந்தது. அதனால் பல நாள் அவர் மதுரையில் வசிச்சதா சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, அவர் ஜெயின், சில பேர் அவர் புத்திஸ்ட், சில பேர் அவர் சைவைட், சில பேர் அவர் வேரியஸ் கம்யூனிட்டிஸும் எல்லாரும் அவர் எங்கள் ஆளுன்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு ஒன்றும் நிச்சயமாக ஆதாரம் கிடையாது. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் நெசவாளர், வாழ்க்கையில் ஃபுல்லாக துணி நெய்ஞ்சே அவர் வந்து வாழ்க்கையை நடத்தினவர், அதுதான் அவரோட தொழில்னு நிறைய பேர் நம்புகிறாங்க. அவங்க ஒய்ஃப் பேர் வாசுகி. ஒரு ஐடியல் ஒய்ஃப் எப்படி இருக்கணும்னா வாசுகி போல் இருக்கணும்னு சொல்லுவாங்க. இன்ஃபேக்ட் ஒரு வாட்டி கணத்துலேருந்து தண்ணி எடுக்கும்போது வள்ளுவர் கூப்பிட்டதுனால அப்படியே விட்டு போனதுனால குடம் அங்கேயே நின்னதா ஐதீகம். இதுக்கெல்லாம் நம்மளால் சொல் ப்ரூஃபே கிடையாது. இப்போதைக்கு இவங்க சொல்கிறது இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பிறந்ததா சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அன்று வெள்ளைக்காரங்க இருக்கும்போது ஜஸ்டிஸ் பார்ட்டியும் காங்கிரஸும் மாற்றி மாற்றி ஆட்சி செஞ்ச காலத்தில் திருவள்ளுவருக்கு ஒரு வருஷம் கொடுத்து காமன் இரால இருக்கிற எந்த டேட்லேயும் முப்பத்தொன்று சேர்த்தா திருவள்ளுவர் தினம், திருவள்ளுவரோட வருஷம் வரும்னு ரெகக்னிஷன் அங்கீகாரம் கொடுத்தாங்க. திருவள்ளுவர் என்னைக்கு இருந்தார் இல்லையா அப்படிங்கிறது நம்மளுக்கு முக்கியம் கிடையாது. அவர் நம்மளுக்கு என்னைக்கு என்ன சொல்லி கொடுத்தாருங்கிறது தான் முக்கியம். அவர் ரெண்டு ரெண்டு லைனில் ஒரு பொயட்ரி எழுதினார். அது ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது கப்லெட்ஸ் இருக்குது. அது மூணு கப்லெட்டாக அவர் பிரிச்சிருக்கிறாரு. ஒரு ஒரு செக்ஷன்லேயும் பத்து கப்லெட். இந்த முதல் கப்லெட்டில் முதல் முப்பத்தெட்டு செக்ஷன் வந்து, அதாவது முந்நூற்றி எண்பது குறள் வந்து மாரல் ஆர்டர், தமிழில் அறம்னு சொல்கிறது. ஒரு மனுஷன் எப்படி நடந்துக்கணும், உலகத்துக்கும் மனுஷனுக்கும் கடவுளுக்கும் என்ன கனெக்ஷன், காஸ்மிக் ஆர்டர் என்ன, தர்மம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பேசினார். அடுத்தது எழுபது குறள் வந்து ஒரு நாடை எப்படி ஆளணும், எப்படி பொருளாதாரத்தை நடத்தணும் அப்படிங்கிறத பற்றி பேசினார். தமிழில் அதை பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க, சம்ஸ்கிருதத்தில் அதை அர்த்தா அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசி இருபத்தஞ்சு குறள் செக்ஷன், அதாவது இரநூத்தம்பது குறள் நம்மளோட ப்ளஷரை பற்றி, இன்பத்தை பற்றி இருந்தது. தமிழில் இன்பம், சான்ஸ்கிரிட்டில் வந்து காமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து என்ன சொல்ல வருதுன்னா, அவர் ஒரு ஒரு மனுஷன் அவன் வாழ்க்கையை அறமோடு எப்படி நடத்தணும், ஒரு ராஜா அவன் நாட்டை எப்படி நடத்தணும், நீங்கள் வந்து எப்படி வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும், இது எல்லாத்தையுமே அவர் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறள்களில் எழுதிட்டார். எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு வேணுங்கிற மாதிரி ஒரு குறள் இருக்கும். பட் இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கணுன்னா, ஒரு மனுஷன் அவன் வாழ்க்கையை எப்படி நடத்தணும், ஒரு ஐடியல் பர்சன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவர் சொன்னது. ஈகோன்னு ஒன்று இருக்கக்கூடாது, ஈகோவை க்ரஷ் பண்ணணும், ஈகோ நான் அப்படிங்கிறது அகத்தை கம்ப்ளீட்டாக க்ரஷ் பண்ணணும், நம்மள்கிட்ட இருக்கிறத மற்றவங்களோட share பண்ணிக்கணும், எப்போதும் கான்ஸ்டண்ட்டாக நாலேஜுக்கு தேடணும். நம்ம அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் கட் அது ஒரு இடத்துல சொல்லுவார், கற்றது கையளவு கற்காதது கடல் அளவுன்னு. That is, எவ்வளோ பெரிய நீங்கள் ஸ்காலராக இருந்தாலும் உங்களுக்கு தெரியாத விஷயம் கடல் அளவு, தெரிஞ்ச விஷயம் கையில் எடுக்கிற மண் அளவு தான். அது நம்மளை எல்லாருக்கும் ஒத்துக்கணும். ஏன்னா நிறைய பேர் ஈகோவில் எனக்கு எல்லாம் தெரியும்னு நினைப்பாங்க. எந்த மனிதனுக்கும் எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியாது, தெரியாதது பல விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயத்த என்ன சொல்லுவார்னா, நம்ம வார்த்தை பிரயோகத்தை ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யணும். ஏன்னா நாவனால் சுடவடு ஆறாது, தீயால் சுட்டவடு ஆறும்பர். அதாவது உங்களுக்கு வந்து நெருப்பால் கையில் சுட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, தீப்புண்ணுங்கிறது ஆறிடும், அது வந்து ஒரு அந்த வடுவும் போயிடும். நாள் போக்கத்தில் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா அந்த கை சுட்ட இடங்கிறது கூட தெரியாது. அப்படியே தழும்பு இருந்தாலும் அதை பற்றி உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, ஃபீலிங் இருக்காது, எல்லாமே சரியாக போயிடும். ஆனால் ஒருத்தர் வார்த்தையால் நீங்கள் ஒருத்தரை திட்டிட்டீங்கன்னா அவர் லைஃப் லாங் உங்களுக்கு எதிரி ஆயிடுவார். அதனால் வார்த்தையை அளந்து பேசணும்.
வார்த்தையை அளந்து பேசுறதுங்கிறது ரொம்ப முக்கியம். வார்த்தையால் ஒன்ஸ் வார்த்தையை வெளில விட்டுட்டோன்னா திரும்பி அந்த வார்த்தையை உள்ளே எடுத்து முழுங்க முடியாது. அதனால் உங்கள் நாக்கை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப முக்கியங்கிறத அவர் பல இடத்துல சொல்லியிருக்கிறாரு. இந்த குறள் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா நான் பாட்டுக்கு என்ன வேணால் பேசுவேன், ஆனால் மற்றவங்க அதை பார்த்து ஹர்ட் ஆகக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாது. இது எஸ்பெஷலி இன்றைய காலத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல். பல பேர் வந்து கனாபினான்னு பேசிட்டு அப்புறம் ஹைகோர்ட்டுக்கு போய் நான் இது மாதிரி பேசலை, அது மாதிரி பேசலை, நான் மன்னிச்சுக்கங்க, நான் கம்ப்ளீட்டாக மன்னிப்பு கேட்குறேன், என்னை கம்ப்ளீட்டாக மன்னிச்சிருங்கன்னு சொல்கிறது. இதுக்கு முன்னாடியே வார்த்தையை விடுறதுக்கு முன்னாடியே இந்த வார்த்தையை யோசித்து விடணும். யோசித்து விட்டாதான் திரும்பி எடுக்க வர நிலைமை வராது. நீங்கள் மன்னிப்பு கேட்கலாம் முடியாது. மன்னிப்பு கேட்டாலும் உங்கள் வார்த்தையை நீங்கள் திரும்பி பட முடியாது. மனசு சுட்டது சுட்டது தான். இந்த முதல்ல ரெண்டாவது எடிஷன் பொருளுங்கிறது தான் அவரோடது லார்ஜஸ்ட் செக்ஷன். அப்போது எக்கனாமிக் செக்ஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்கிறத அவர் நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாரு. அது முதல்தோட ரெண்டு மடங்கு பெருசு, மூணாவது செக்ஷனோட மூணு மடங்கு பெருசு. அதனால் வாழ்க்கையை எப்படி வாழணுங்கிறதுல அவர் ரொம்ப கிளியராக இருந்திருக்கிறார். நீங்கள் எப்படி பொருளை வச்சுக்கணும், எப்படி வந்து ஒரு நாட்டை ஒரு ராஜா எப்படி ஆளணும், ஸ்டேட் கிராஃப்ட் என்ன, இதை அவர் நிறைய விஷயம் சொல்லியிருக்கிறார். இதை சாணக்கியனோட நிறைய நீங்கள் ஒப்பிடலாம் இந்த செக்ஷனு. சாணக்கியனோட அர்த்த சாஸ்திராக்கும் திருக்குறளோட ரெண்டாவது செக்ஷனுக்கும் பொருள் அர்த்தங்கிறதுக்கு நிறைய காமன் உண்டு. ஒரு ராஜாவோட கடமை என்ன, ஒரு பிரஜையோட கடமை என்ன, ஒரு மினிஸ்டரோட கடமை என்ன, ராஜா அவன் நாட்டை எப்படி ஆளணும், இது எல்லாமே அதில் விஷயம் இருக்குது. சங்கம் இரால இதுதான் கடைசி ஒர்க்குன்னு சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் இன்னும் பல புஸ்தகம் எழுதியிருக்காங்கன்னு. அதுக்கெல்லாம் ஆத்த ப்ரூஃபே கிடையாது. இன்ஃபேக்ட் டிசைசிவாக இதையே ஒரே ஆள் எழுதினாருன்னு நம்மளால் சொல்ல முடியாது. பல கிறிஸ்டியன் மிஷினரிகள் தமிழ்நாட்டுக்கு வந்து இதை லாட்டின்லேயும் மற்ற லாங்குவேஜில் டிரான்ஸ்லேட் பண்ணி யூரோப்புக்கு அமிச்சு இன்றைக்கி இது உலக புகழ்பட்டது. பீச்சில் நீங்கள் போனீங்கன்னா வள்ளுவர் சிலை பக்கத்தில் போப் அப்படிங்கிறவரோட சிலை இருக்கும். அவர் தான் திருக்குறளை ஆங்கிலத்தில் எழுதி பிரபலம் பண்ண முதல் ஆள். அதுக்கு முன்னாடி ஒருத்தர் லாட்டினில் இதை பண்ணியிருக்கிறார். ராஜாஜியும் திருக்குறளுக்கு ஒரு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்கார். பட் இதை தமிழில் புரிஞ்சுக்கிட்டாதான் ஐடியலாக இருக்கும்.
இன்றைக்கி நம்ம என்ன யோசிக்கணும்னா, ஒரு மனுஷன் எப்படி வாழணும், ஐடியலாக வாழணும்னு நீங்கள் கற்றுக்கிறது இந்த புஸ்தகத்தை நீங்கள் கற்றுக்கலாம். இதை மனப்பாடம் பண்ணுறது முக்கியம் இல்லை, இதிலேருந்து நம்ம என்ன கற்றுக்கிறோங்கிறது தான் முக்கியம். இன்றைக்கி ஒரு நாளைக்கு நம்ம திருவள்ளுவரை நினைப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, உங்கள் கமெண்ட்ஸுக்கு எழுதுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.